மற்றவங்க உங்களை குறை சொல்லும்போது, கேலி கிண்டல் பண்ணும்போது, விமர்சனம் பண்ணும்போது இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அதாவது மற்றவங்க கேலி கிண்டல் பண்ணுறாங்க, உங்களை குறை சொல்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா அது அவர்களுடைய இயல்பு. அவர்களை மாற்ற முடியாது நீங்கள். ஆனால் உங்களை நீங்கள் மாற்றிக்கலாம். அவர்களுடைய வார்த்தை உங்களை பாதிக்காதபடி உங்களை நீங்கள் மாற்றலாம். இதில் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மற்றவங்க உங்களை குறை சொல்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா அது அவர்களுடைய மனநிலையை அவர்கள் வெளிப்படுத்துகிறாங்கன்னு தெரிஞ்சுக்குங்க. அவங்களுக்கு உள்ள என்ன இருக்கோ அதைத்தான் அவங்க வெளிப்படுத்துகிறாங்க. அதனால் அவர்கள் அவர்களையே தங்களை வெளிப்படுத்திக்கிறாங்க, அவர்களை பற்றியே அவங்க சொல்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதனால் இதற்கெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உதாரணமாக நீங்கள் ஒரு நேர்மையான வழியில், ஒரு உண்மையான வழியில் செல்லக்கூடிய ஒருவராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து பொறாமப்பட்டு உங்களை இன்னொருத்தர் நீ இவர் ஏமாற்றக்கூடிய ஒருவர் அப்படின்னு உங்களை சொல்கிறாரு அப்படின்னா அவர் அந்த தன்மையில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறத நீங்கள் சரியாக தெரிஞ்சுக்குங்க. அதனால் இதற்கெல்லாம் நீங்கள் கவலைப்படணும், பயப்படணும், இதற்கெல்லாம் பதில் கூறணும்னு எந்த அவசியமே இல்லை. இதையெல்லாம் நீங்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்க கூடாது. இதில் இன்னும் நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, மற்றவங்க குறை சொல்கிறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க, கேலி கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்களோட வாழ்க்கையை அவங்க சந்தோஷமாக வாழலை, ஆனந்தமாக வாழலை, நிம்மதியாக வாழலை. அதனால் உங்களை இப்படி பேசி அவங்க ஆனந்தப்பட்டுக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்குங்க. ஆமாம், மற்றவங்களை கேலி கிண்டல் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தரும், மற்றவங்கள விமர்சனம் பண்ணக்கூடிய ஒவ்வொருத்தரும் தான் சந்தோஷமாக நிம்மதியாக வாழலை. அதனால் உங்களை இப்படி பேசி அவர்கள் தங்களை தாங்களே ஆறுதல் படுத்திக்கிறாங்க, தங்களை தாங்களே சமாதானப்படுத்திக்கிறாங்க. அதனால் அவர்களுடைய வார்த்தைக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு சிரிச்சுட்டு கடந்து போங்க. அவர்கள் பேசுகிறனால உங்களுடைய உண்மைத்தன்மையெல்லாம் இங்கே வரையறுக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில், நேர்மையாக இருக்கும் பட்சத்தில் இதற்கெல்லாம் பயப்படணும்னு அவசியம் இல்லை, கவலைப்படணும்னு அவசியம் இல்லை, இதற்கு பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை. இதற்கு நீங்கள் இதை பெருசு பண்ணி இதற்கு நீங்கள் கவலைப்படுறீங்க அப்படின்னா இது எப்படின்னா, ரோட்டில் கிடக்கிற குப்பையை ஒரு நாய் இழுத்துட்டு வந்து உங்கள் வாசலில் போட்டால் நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே தூக்கி வச்சுக்கிறதுக்கு சமம். அதை குப்பையில் தூக்கி போடுவீங்களா, வீட்டுக்குள்ளே தூக்கி வச்சுக்குவீங்களா? அதே தான், அவர்களெல்லாம் குப்பைக்கு சமம். அவர்களெல்லாம் ஒரு குப்பை மாதிரி தூக்கி போட்டுட்டு நீங்கள் கடந்து வரணும். அவர்கள் பேசுவதை நீங்கள் பெரிதுபடுத்துறீங்க, அதை பொருட்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுடைய மனசு தான் அமைதி கெடும், நிம்மதி கெடும், உங்களுடைய வளர்ச்சி கெடும், உங்களுடைய வேலை கெடும், உங்களுடைய பயணம் தடைபடும். அதனால் அவர்களெல்லாம் குப்பைக்கு சமம் என்று குப்பையோட குப்பையாக தூக்கி போட்டுவிட்டு உங்கள் வேலையில் கவனம் செலுத்துங்க. இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுவதுன்னு கேட்டிருக்கீங்க. இவர்கள் எல்லாருமே இதை எல்லாருமே சரியாக தெரிஞ்சுக்குங்க. இந்த சமுதாயத்தில் மற்றவர்களை குறை சொல்லக்கூடியவர்கள், மற்றவர்களை கேலி கிண்டல் பண்ணக்கூடியவர்கள், மற்றவர்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் இந்த சமுதாயத்திலேயே நிராகரிக்கப்பட வேண்டியவர்கள். அவர்கள் அனைவரும் உதாசீனப்படுத்தப்பட வேண்டியவர்கள் அப்படின்னு தெரிஞ்சு இந்த மாதிரி ஆட்களை எல்லாம் உதாசீனப்படுத்திட்டு உங்களுக்கு கொடுத்த வேலையில் கவனம் வச்சு உங்கள் இயல்பில் உங்கள் வேலையை செய்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை கொண்டாட்டமாக வாழுங்க.